கோட்டையிருப்பு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட தேரந்தல்பட்டிங்கிற கிராமத்தில் இது வரைக்கும் பஞ்சாயத்து மூலியமாக எந்த விதமான அடித்தள வசதியுமே எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கவே இல்லை. முக்கியமாக சொல்ல போனோம்னா எல்லாத்துக்கும் அத்தியாவசியமானது குடிநீர் வசதி. அந்த குடிநீர் வசதியுமே எங்கள் ஊரில் சுத்தமாகவே இல்லை. நாங்கள் இது வரைக்கும் எத்தனையோ முறை அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியும் அவங்க எங்களுக்கு தேவையான அளவு ஒரு தெருக்குழாய் வசதி கூட அமைச்சு கொடுக்க முடியல அவங்களால. ஒரே ஒரு போர் ரொம்ப ரொம்ப கால போராட்டத்துக்கு அப்புறம் ஒரே ஒரு போர் மட்டும் போட்டு கொடுத்தாங்க. அதுவும் 2018இல். இன்னைக்கு 5 வருஷம் ஆச்சு. அதுக்கு இடையில எத்தனையோ முறை அது ரிப்பேர் ஆனதை சரி பண்ணுறதுக்கு கூட கரெக்டான முறையில் ப்ராப்பராக வர்றதில்ல. அது போல் அந்த ஒரு போரை நம்பியே இன்னைக்கு இங்கே இருக்கிற ஒரு 15-20 குடியிருப்பு நம்பி இருக்கு. ஒரு டைம் கரண்ட்டு போச்சுன்னா மரங்கள் இதுங்கன்னா அதிகமாக இருக்கிறதுனால லைன்லாம் அங்கே அங்கே தொங்குறதுனால அந்த கரண்ட் சரி பண்ணவும் வர்றதில்ல.
இப்போ ஒரு மாதம் வந்தாலும் லைட்டு இதெல்லாம் எரியாது. தண்ணி கிடைக்காது. இந்த தண்ணி விட்டால் வேறு தண்ணியே இல்லை.
இதுவும் 10 நாளைக்கு கெட்டு போச்சுன்னா ஒரு மாசம் ஆகுது ஒக்குட வர. ஒக்குட்டு போவா, அப்புறம் பார்த்தா தண்ணி இல்லாம போயிடும்.
20 ரூபா ஒரு குடம். இன்னைக்கு சொன்னோம்னா 10 நாள் செஞ்சு
நான் இங்கே ஒரு அடி குழாய் இருக்குண்ணா. கிட்டத்தட்ட நாங்கள் அந்த குழாயில் போய் தண்ணி ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் அடிச்சு கண்டினியூவாக அடிச்சு, அதுவும் துரு கலரில் அந்த தண்ணி வந்து தண்ணி பிடிச்சாத்தே. இப்போ அந்த பைப்பும் சும்மா வேஸ்ட்டாக தான் கிடக்கு.
இல்லை,
குடிக்கிற தண்ணியில தான் நாங்கள் எங்களோட மற்ற பர்பஸ்க்கு கூட இப்போதைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. மழை எப்போ பெய்யும்?
உங்க ஸ்டெப்புக்கு பின்னாடி
கம்மா வந்து வெட்ட சொல்லி எழுதி கொடுத்தோம். எழுதி கொடுத்தாச்சுங்கிறாங்க.
அட இங்கிட்டு வாங்கடா, ஏன்டா இங்கே இருக்கீங்க?
சேர்மன்கிட்ட கேட்டா கிளார்க்க சொல்றாரு, கிளார்க்கிட்ட கேட்டா வயசை சொல்றாங்க, வயசுக்கிட்ட கேட்டா விவரம் சொல்றாங்க.
மீறி மீறி அந்த ஊருக்குள்ள கரண்ட் வரணும்னாலே ஒரு 3 நாள் 4 நாள் ஆகி தான் வரும். அது வரைக்கும் நாங்கள் தண்ணி போய் பக்கத்து ஊரில் எடுத்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. சின்ன கை குழந்தைய வச்சுட்டு நாங்கள் என்னை போல் ஆள்னா போய் சுத்தமாக வெளியில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வர முடியாத சூழ்நிலையில் காசு கொடுத்து தண்ணி வாங்குற மாதிரி இருக்குது. குளிக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு, மற்ற எந்த ஆடு மாடு தேவைகள் எல்லாத்துக்கும் அத்தியாவசியம் தண்ணி தான். அந்த போதுமான அளவு தண்ணி வசதி எங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும். தண்ணி வசதி சுத்தமாக இல்லை. இப்போ சாலை வசதியை பற்றி சொல்லணும்னா எங்கள் ஊரில் வந்து சாலைங்கிற ஒரு இதுவே பார்க்க முடியாது. எங்கே பார்த்தாலும் மண், குண்டு, குழி அப்படி தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சுட்டு நான் கல்யாணம் ஆகி வந்து கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கிட்ட ஆச்சு. ரோடு வசதின்னு போட்டதே இல்லை. ரோடு வசதி கேட்டு ரோடு போட்டதே இல்லை. இருந்த கொஞ்சம் நஞ்சம் ரோடுங்கிற பேரில் இருந்ததையும் தெரு லைன் பைப் பதிக்கிறதா சொல்லி நோண்டுனாங்க. அதையும் சரி பண்ணி கொடுக்கல. அது எல்லாமே குண்டு குழி அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ எனக்கு டெலிவரி டைமிங்கில் கூட ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி என்னால் வெளியில் போக முடியல. நடந்து போய் பக்கத்து ஊரில் நின்று தான் நான் டெலிவரிக்கே போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை இந்த ஊரில் இருக்கிற எங்களுக்கு ஏற்படுது. முதல்ல எங்களுக்கு சாலை வசதி வேணும். பிள்ளைங்க வந்து ஸ்கூல் போகிறது கூட சிரமமாக இருக்குது. நடந்து போய் சைக்கிளை ஓட்டிட்டு கூட ஸ்கூல் போக முடியாத சூழ்நிலை. அந்த ரோடு அவ்வளோ மேடு பள்ளமாக இருக்கறனால குறிப்பிட்ட தூரம் சைக்கிளை உருட்டிட்டு போய் அந்த பக்கம் போய் தான் சைக்கிளை ஓட்டிட்டு போகிற சூழ்நிலையும் இருக்குது. அதிகமாக ஒரு டெம்போவில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வெயிட் வச்சு அந்த டெம்போ உள்ளே வர முடியாது. அந்த வண்டி வந்து வந்தாலும் ஆப்போசிட்டில் போகிற வண்டிக்கு வழி விட்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை.
இந்த தொட்டியும் ஒரு போரும் போட்டு எங்களுக்கு தண்ணி தொட்டி
லைட்டு,
இந்த கம்மாய்க்குள்ள ஒரு தொட்டி, இந்த கம்மா பாதையில் ஒரு ரோடை போட்டு கொடுத்தாங்கன்னாவே அதுவே போதும்.
தேரேந்தல்பட்டிங்கிற ஊரில் இருக்கிற பிள்ளைங்க வந்து அங்கன்வாடி போகக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஊருக்குள்ள வந்து அங்கன்வாடி இல்லாததுனால பக்கத்தில் இருக்க காக்காளிப்பட்டிங்கிற ஊருக்கு தான் அங்கன்வாடிக்கு குழந்தைங்கள அனுப்ப முடியுது. அதுவும் 1.5 கிலோமீட்டர் கிட்ட குழந்தைங்கள நடந்து போய் நாங்களே கூட்டிகிட்டு போய் விடணும், திருப்பி நாங்களே கூட்டிகிட்டு வரணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு ரெண்டு தூரம் ரெண்டு டைமும் எல்லா வேலையும் விட்டுட்டு கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரணுங்கிற ரீசன்னாலே நாங்கள் அங்கன்வாடியை அனுப்புறது இல்லை. குழந்தைங்க டேரெக்டாக போகும்போதே 5 வயசில் கொண்டு போய் ஒன்றாவது சேர்த்து விட்றோம். அதுவுமே குழந்தைய கூட்டிகிட்டு போய் குறிப்பிட்ட நாள் இருந்து கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வர்றதுக்கு இந்த ரோடு வசதி இல்லாததுனால நடந்தே போகிற மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா பக்கமும் கருவக்காடு இந்த மாதிரி சுற்றி இருக்கிறதுனால வெளியில் போய் 6வதுக்கு மேலே படிக்க போகிற பிள்ளைங்களும் வயக்காட்டு பாதையில் கருவைக்குள்ளே நடந்து போகுதுங்க. சில பிள்ளைங்கலாம் சைக்கிளில் போகுது. அதுவும் எல்லா சாலை வசதி இல்லாததுனால பாதிக்கப்படுது. இப்போ கரண்ட்டு இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி ஃபோன் பண்ணோம்னா இந்த வர்றோம் போட்டு விடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த கரண்ட்டு போன கரண்ட்டு வரணுன்னாவே கிட்டத்தட்ட 3 நாள் 2 நாள் அப்படி டிலே ஆயிடுது.
என்ன வசதி இருக்குது? தத்தே இருக்குல்ல வீடு ஊரில் என்ன வசதி இருக்குது? தண்ணியே கிடைக்குதில்ல.
ப்ராப்பராக எங்களுக்கு கரண்ட்டு வசதியும் சரியான முறையில் இல்லை. கரண்ட்டு இல்லை, இபி லைன் கூட அங்கனைக்கு அங்கன மரங்களில் சிக்கி போயிருக்கு. லைட்டாக காற்றடிச்சாலும் கூட கரண்ட் அப்போவே போயிடும். போனாலும் வந்து போட்டு விடுறதுக்கு 3 நாள் 4 நாள் ஆயிரும். நாங்கள் அதை இங்கே ஒரு வேளை நாங்கள் ஒருத்தவங்கள்ட்ட போய் ஒரு விஷயத்த சொல்கிறோம், ஒரு அரசு பொறுப்பில் இருக்கிறவங்கள்ட்ட போய் எங்களுக்கு இந்த மாதிரி தேவைகள் வேணும் அப்படின்னு சொல்லும்போது செய்வோம் செஞ்சுருவோம் பார்ப்போம் போங்கன்னு சொல்லி பதில் சொல்லி வேணால் அனுப்பிச்சி வைக்கிறாங்களே வரைக்கும் இது வரைக்கும் வந்து அவங்க சொன்ன விஷயத்த போய் அது சரியா நம்ம என்ன பண்ணலான்னு வந்து இது வரைக்கும் பார்த்ததில்ல. இது வரைக்கும் அதற்கான வழி நட எதுவுமே அவங்க செஞ்சதில்லை.
அரசியல்வாதிகள்லாம் வந்திருக்காங்களா?
வருவாங்க, எலெக்ஷன் டைமில் வருவாங்க, ஓட்டு கேட்பாங்க, அதோட அவ்வளோதான். மற்றபடி அவங்க வின் பண்ணால் கூட அது வின் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா கூட திருப்பி எங்களுக்கு நன்றி சொல்லி கூட இந்த ஊருக்குள்ள வந்ததில்லை. அதுக்கப்புறம் எப்படி எங்களோட தேவைகளை அவங்க பூர்த்தி செய்வாங்க? இப்போ எங்களோட பஞ்சாயத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கோட்டையர்ப்புக்குள்ள போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ரேஷன் கடையிலேருந்து ஆரம்ப சுகாதார நிலையத்துலேருந்து எல்லா நார்மலான வசதியுமே அந்த ஊருக்குள்ள எல்லா வசதியுமே இருக்குது. நவீன கழிப்பறை, பொது கழிப்பிடம் எல்லா இடத்துக்கும் அவங்களுக்கு எல்லா ஸ்கீமையும் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம்.
அதே பஞ்சாயத்தில் இருக்க எங்களுக்கும் அதை செய்யலாம்ல. நார்மலாக ஒரு சுகாதாரத்துறையில் இருக்கிறவங்க அந்த குப்பை தொட்டி வச்சு காலையில் வந்து குப்பை எடுத்துகிட்டு போவாங்க. அது வாரத்தால் ஒரு முறையாச்சும் வந்து எடுத்துகிட்டு போகலாம்ல. எதுவுமே இல்லை. எங்களுக்குன்னு ப்ராப்பராக அந்த பஞ்சாயத்துலேருந்து இது வரைக்கும் எதுவும் செஞ்சு கொடுக்கல. இருக்குது, போஸ்ட் இருக்குது. இருக்கிற போஸ்ட்டில் லைன் கூட தெருலைன் எரியலை, ஸ்ட்ரீட் லைட் போட்டு கொடுங்கன்னு நாங்கள் எத்தனையோ முறை கம்ப்ளைண்ட் பண்ணியும் இன்ன வரைக்கும் இந்த போடுவோம் போட சொல்லுவோம் ரீசன் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு இன்ன வரைக்கும் இல்லை. ஈவினிங் 6 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா இந்த ஊர் இருக்கிறதே தெரியாது. அந்த ரோடு இல்லாததுனால இதுக்குள்ளே ஊர் இருக்கிறதே தெரியாது. எந்த ஒரு தெரு லைட்டும் எரியாது. இது வரைக்கும் எதுவுமே ஸ்டெப்ஸ் எடுக்கலை. எனக்கு தெரிஞ்சுட்டு இந்த 15 வருஷத்தில் எதுவுமே எங்கள் ஊருக்குன்னு வந்து செய்யலை. ஒரே ஒரு இது செஞ்சது இந்த 2018 இது கட்டி கொடுத்த அந்த தண்ணி சிண்டெக்ஸ் மட்டும் கட்டி கொடுத்தாங்க தண்ணிக்கு. அதுவும் எலெக்ஷன் டைமிங்கிறதுனால அந்த டைமில் கட்டி கொடுத்தாங்க. மற்றபடி எதுவுமே இல்லை இது வரைக்கும்.
ஒருவேளை கெட்டு போச்சுன்னா அது உடனே விட்டுருவாங்களா?
கெட்டு போச்சுன்னா எப்படியும் அது ஒரு 3 நாள் 4 நாள் கிடக்கும். கதறி.
படுற பாடு இந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். தண்ணி இல்லை, இந்த கெட்டு போச்சுன்னா ஒரு 4 நாளைக்கு 10 நாள் சென்று தான் இந்த தண்ணி வந்து உக்குடுறாங்க. அது 4 நாளைக்கு தான் ஓடுது. இந்த இம்புட்டூண்டு தண்ணி வந்து இத்தனை இதுக்கு போகுது சாமி. ஏன் கேட்குறிய, சித்திரவதையாக இருக்குது. நாங்கள் படுற பாடு. இந்த பாருங்க, ஒரு ரோட்டை பாருங்கள். தண்ணி இல்லை, தவிடு இல்லை, ஒரு ரோடு இல்லை, எந்த விதமான ஒரு இதுவே இல்லைப்பா.
எந்த அடிப்படை வசதியுமே இல்லை இந்த இங்கே இருக்கிற வீட்டில் எந்த வீட்லேயும் போர் இல்லைண்ணே.
போர் இல்லை.
நம்ம வீட்டில் நம்ம கொண்டு இல்லை.
தூக்குறது அவரு தூக்குறது அவ்வளோ ஒரு சித்திரவதையாக இருக்குப்பா. நாங்களும் காலமே அவங்கள்ட்ட இந்த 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 கூட்டம் இதுலாம் போய் சொன்னோம்.
ரோடு இல்லை.
அவங்க ஏன்னா எடுத்துக்கிறாங்கல்ல.
சொன்னால் சண்டை போடுறாங்க. ஏன் ஓயாமல் வந்து சொல்கிறீங்க சொல்கிறீங்க.
ஓயாமல் இதானே உங்களுக்கு வேலை, வீடுங்கிறிய, தண்ணிங்கிறிய, ரோடுங்கிறிய
ஆமாம், ஆ அப்புறம் கேட்குறத.
இங்கே வா பரமா
அப்படின்னு இப்படியெல்லாம் ஒரு இது பண்ணுறாப்பா.
வாங்கிட்டு ஓடியாங்கண்ணா.
காட்டுவாசி மாதிரி தான் நாங்கள் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். தொட்டி இல்லை குளிக்கிறதுக்கு, இதில் மோந்துக்கிட்டு போய் தண்ணி கொட்டாச்சியில் வச்சு குளித்த மாதிரி குளிச்சுக்கிட்டு இருக்கோம். தண்ணி தொட்டி இருக்கு, தொட்டி இருக்கான்னு பாருங்க நீங்கள். தொட்டி இல்லை, அவ்வளோ ஒரு சித்திரவதையில் பாருங்க. இந்த நாங்கள் ஒரு ஓட்டு போடலையா, நாங்கள் ஒன்றும் செய்யலையா அந்த இதுகளுக்கு இதுக்கு இந்த முடியாமல் கிடக்குறாரு.
திடீர்னு
ஒரு நல்லது கெட்டதுனாக்க தண்ணிக்கு நாங்கள் எங்கே ஒரு இது தண்ணி இல்லை, விலைக்கு வாங்கி கொண்டாந்து தான் தண்ணி ஊற்றுறாப்புல இருக்குது.
நீர்மலை கூட தண்ணி இல்லைன்னு சொல்லுமா உங்களுக்கு.
எத்தனையோ ஒரு தன்மையில் சொல்லிட்டு வந்தவங்க போனவங்க ஓட்டு வாங்க வராங்க. சரி இப்படியெல்லாம் பண்ணுறீங்களே, ஒரு ரோட்டை போட்டு கொடுக்கக்கூடாதா, ஒன்று செஞ்சு கொடுக்கக்கூடாது. நீங்களே பாருங்கள், இந்த எந்த ஆளும் ஒரு வசதி இருக்கான்னு பாருங்கள். பாதையை பாருங்கள், செடியை பாருங்கள். ஒரு தண்ணி இல்லாமல் எப்படிப்பா எத்தனை நாளைக்கு பாருங்க. காசு வேணும் வச்சிருக்க ஒரு 10 வாங்கி சாப்பிட்லாம். எதுவுமே இல்லாமல் காசு வேணாம் அவ்வளோ ஒரு சிரமத்தில் இருக்கவும் நாங்கள் எப்படிப்பா தண்ணி வாங்கி சாப்பிட்றது?
இப்போ பூரா 20 ரூபான்னு இங்கே வாடகைக்கு. ஆ
எத்தனை இதுக்கு ஒரு நல்ல தண்ணி ஒன்று இருக்க வேண்டாமா? அந்த இதுல தண்ணி எத்தனை வீட்டுக்கு இந்த தண்ணி போகுது, கொரு கொரு கொருன்னு வருது.
டேய் வாங்கடா,
அது கெட்டு போனாலும் உக்குடுறதுக்கு எத்தனையோ நாள் ஆகுது.
அட வாங்க.
என்ன செய்ய சொல்கிறீங்க?
ஏன் என்ன யாரும் போகக்கூடாதாடா?
சொன்னோம்னா அதுக்கு வந்து பாருங்க, இந்த லைட்டில் போட்டு விட்ருக்காங்க. அது பழுப்பு 10 நாளைக்கு எரியுது, 10 நாளைக்கு எரியுது இல்லை, 10 நாள் ஒரு மாதத்துக்கு கூட இந்த பாருங்க, இந்த பைப்பெல்லாம் கெட்டு, இந்த பல்பெல்லாம் கெட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் பச்சை பிள்ளை இருக்குது.
இருங்க, நானே மைக் வச்சுக்கிறோம்.
விடு விடு விடு, வேணாம்.
இப்படியெல்லாம் இருக்குப்பா. என்ன நாங்கள் லைன்லாம் ஏன் கேட்குறீங்க? கரண்ட்டுக்கு பயந்து பயந்து வாழ வேண்டியிருக்கு. லைன்லாம் பார்த்து கட்டுறாங்கல்ல.
அதில் ஒரு ஓலை விழுந்துருக்கு. அதில் ஒரு ஓலை வந்து 4 நாளைக்கு கரண்ட் இருக்காது.
4 நாளைக்கு என்ன 10 நாள் கூட இது லைட் இல்லாமல் கிடக்குறோம்ப்பா. பூச்சியும் புழுவும் பொட்டையும் ஏன் கேட்குறீங்க? பாம்பு பூச்சி இதுவும் இது என்ன இந்த இப்படித்தான் ஊட ஊட இப்படி இதே இதுவும் 10-15 வருஷமாக அப்படித்தான்.
இது எத்தனை வருஷமா இப்படி இருக்கு?
எங்கள் ஊர் வந்ததுலேருந்து அந்த பிள்ளைய அங்கிட்டு இங்கிட்டு ஓடிச்சு. இது எதே அந்த எங்கள் ஊர் வந்ததுலேருந்து எந்த நிம்மதியான இது இல்லை. மழை பெஞ்சா தண்ணி வரும், எல்லாம் விவசாயம் பண்ணுவோம். மழை இல்லைன்னா இப்படித்தான் காட்டுவாசி. அதே
நாங்கள் பக்கத்து ஊரில் போய் தான் பைக்குகள்லையோ சைக்கிள்லையோ சம்டைம்ஸ் தலையில் கூட தண்ணி எடுத்துகிட்டு வர்றோம். குடி தண்ணிக்கு வர்ற வண்டியில் காசு கொடுத்து தான் தண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாரும் அதே சூழ்நிலையில் எவ்வளோ நாளைக்கு இருக்கிறது? எங்களுக்கும் சூழ்நிலை மாறணும். தண்ணி வசதி சரி பண்ணி கொடுங்க.